அடுத்தது இப்போ மேராஜ் இரவில் வந்து நைட்டெலாம் தொழுவுறாங்க, பகலில் நோன்பு வைக்கிறாங்க. பெரும்பாலும் நோன்பு இந்த நைட்டு தொழுதுட்டு பகலில் நோன்பு வைக்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கா?
அதாவது நம்ம ஃபிக்ஹ் கிதாபில் இமாம்கள்லாம் எழுதுகிறாங்க. பொதுவாக ஆதாரம்னு சொன்னால் ரஜப் மாதத்தில் நோன்பு வைப்பதற்குங்கிறது ஹதீஸில் ஆதாரம் இருக்குது.
ம்.
ரஜப் மாதம் ஏன்னா ரஜப் மாதம் என்பது புனிதமான 4 மாதங்களில் ஒன்று.
ஒன்று.
துல்கஅதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம் தொடர்ந்து வருகிற 3 மாதங்கள், ரஜபு 4.
ம்.
அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 12 மாதங்களில் புனிதமான மாதங்கள் 4.
ம்.
இப்போ ரஜபும் புனிதமான மாதங்கள் ஒன்றாகி போச்சு.
ம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழருக்கு சொல்கிறாங்க, நான் அதிகமாக நோன்பு வைக்கணும், எனக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லும்பொழுது ரொம்ப ஆர்வமாக இருந்தால் புனிதமான மாதங்களை வச்சுக்கிறேங்கிறாங்க.
ம்.
அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த புனிதமான மாதத்தில் கட்டுப்பட்டது ரஜப். அதன் அடிப்படையில் மேராஜுடையரும் ரஜப் 27 தானே, அதனால் புனிதமான மாதத்தை இந்த ஹதீஸின் அடிப்படையில் வைக்கலாம்.
27. ஆமாம்.
ஃபிக்ஹுடைய இமாம்களும் சொல்கிறாங்க, யுஸ்தஹப்புண்டே போடுறாங்க, யுசன்னுண்டும் போடுறாங்க. முஸ்தஹப்பு, சுன்னத்து மேராஜுடைய நோன்பு வைப்பது அப்படிங்கிறதையும் கொண்டு வர்றாங்க.
சுன்னத்து.
அதன் அடிப்படையில் நம்ம வைக்கலாம். இறைவன் ஏன் அப்படின்னு கேட்டால் இறைவனுக்கு ஷுக்குர், இரவெல்லாம் நின்று தொழுவுறாங்கல்ல, அதுவும் ஒரு நன்றி தான். பகலில் நோன்பு வைக்கிறாங்கல்ல, அதுவும் ஒரு நன்றி தான். எப்படி 50 நேர தொழுகையை இறைவன் 5ஆக குறைச்சான்ல, அதுக்கு நன்றி செலுத்தி நோன்பு வைக்கிறாங்க.
ம்.
சரி, சுக்குருக்கு நோன்பு வைக்கலாமா? வைக்கலாம்.
ஓகே.
ஆதாரம் என்ன? புகாரி இருக்குதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ஷரீஃபுக்கு போன போது யஹூதியெல்லாம் நோன்பு வச்சாங்க. எப்போது? முஹர்ரம் மாதம் 10வது அன்னைக்கு.
10 நாள்.
ஏன் இந்த அன்னைக்கு நோன்பு வைக்கிறீங்க? அவங்க சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்களை சார்ந்தவங்களையும் அல்லாஹ் இந்த நாளில் தான் காப்பாற்றினான்.
ம்.
அவங்க எதிரியாக இருந்த ஃபிரௌனையும் ஃபிரௌனை சார்ந்தவங்களையும் அல்லாஹ் இந்த நாளில் தான் அழித்தான். இதுக்கு நன்றி செலுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த 10ஆம் நாளில் நோன்பு வச்சாங்க, அதை பின்பற்றி நாங்களும் நோன்பு வைக்கிறோன்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு வவுலா பி மூசா அலைஹிஸ்ஸலாம் மின்கும். அப்படியானால் உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு விஷயத்தில் மிக தகுதியும் அருகதையும் உள்ளவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க நோன்பு வச்சாங்க, சாஹிபு நோன்பு வைங்கன்னாங்க.
நாங்கள்
புகாரை பதிவு செய்யப்பட்டு இங்கே என்னண்டா நோன்பு வைத்தது எதற்கு? ஷுக்குர், நன்றிக்கு.
ஷுக்குர், நன்றி செலுத்துறதுக்கு.
இதை யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அது ஏற்றுக்கொள்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல தான் நாமும் சுக்குரு, 50 நேர தொழுகையை 5ஆக குறைச்சி தந்தானே ரப்பு, அதுக்கு நன்றி செலுத்துக்கு தான் நோன்பு வைக்கிறோம், சுக்குர்.